Asiriyam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றும் நாம் தரம் ஐந்து புலமைப்பரிசில் மாணவர்களுக்கான வினாவிடை தொகுப்பினூடாக சந்திக்கின்றோம். மாணவர்கள் தரப்பட்ட சோடிச்சொல்லுக்கு பொருத்தமான சோடிச்சொல்லை குறிப்பிட்ட நேரத்திற்குள் தெரிவு செய்தல் வேண்டும். முதலாவது வினா, கடல் முத்து எனின் நெல் மணி, குளம் சோறு, நிலம் தங்கம், மலர் மணம். சரியான விடை நிலம் தங்கம். இரண்டாவது வினா, மலை ஆறு எனின் மா மாங்காய், மேகம் மலை, கிணறு நீர், விறகு நெருப்பு. சரியான விடை மேகம் மலை. மூன்றாவது வினா, வாழை குலை எனின் ஆடு மந்தை, மா கொத்து, தென்னை ஓலை, குருவி கூடு. சரியான விடை மா கொத்து. நான்காவது வினா, அருமை பெருமை எனின் அடக்கம் ஒடுக்கம், ஈ எறும்பு, அந்தி சந்தி, கால் வால். சரியான விடை அந்தி சந்தி. ஐந்தாவது வினா, தங்கம் காப்பு எனின் குடம் நீர், மண் குடம், சோறு கஞ்சி, பானை சோறு.
சரியான விடை மண் குடம். ஆறாவது வினா, வீணை நாதமெனின்? மலை மணல், கோவில் பூசை, தீபம் ஒளி, நாக்கு சுவை. சரியான விடை தீபம் ஒளி. ஏழாவது வினா, தூதுவளை சம்பல் எனின்? தேங்காய் பால், அரிசி சோறு, வாழைப்பூ வரை, மணி ஓசை. சரியான விடை வாழைப்பூ வரை. எட்டாவது வினா, ஆடல் பாடலெனின்? ஆக்கம் கேடு, அறம் மரம், அன்பு அருள், உயர்வு தாழ்வு. சரியான விடை அன்பு அருள். ஒன்பதாவது வினா, இன்பம் துன்பம் எனின்? பெரிய பெரிய, மூலை முடுக்கு, ஆக்கம் கேடு, ஆறு குளம். சரியான விடை மூலை முடுக்கு. பத்தாவது வினா, பனிக்கட்டி தன்மை எனின்? கிணறு நீர், பாலைவனம் சூடு, குயில் குரல், பால் வெண்மை. சரியான விடை பால் வெண்மை.
பதினோராவது வினா, கோடை வெயில் எனின் பால் வெண்மை, மாரி மழை, சூரியன் சூடு, நீர் குளிர். சரியான விடை மாரி மழை. பன்னிரெண்டாவது வினா, மண்வெட்டி நிலம் எனின் மழை வெள்ளம், கோடரி மரம், உப்பு கடல், குளம் தாமரை. சரியான விடை கோடரி மரம். மாணவர்கள், நீங்கள் பெற்ற புள்ளிகளின் எண்ணிக்கையை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். இதுவரை நமது ஆசிரியம் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.